மின்னி மிளிர்ந்து வருகிற ஒரு பேரின்ப இலக்கிய வடிவமாகும். புறநானூற்று பாடல் ஒன்று அந்த குழந்தை அழுகிற அல்லது உணவு உண்ணுகிற அல்லது அது நடந்தால், அது பார்த்தால், அது சிரித்தால், அது அழுதால் எல்லாமே அழகு என்று புறநானூற்று பாடல் ஒன்று ஒரு மிகச்சிறந்த பாடல் வலியுறுத்தி பேசும். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெரும் செல்வராயினும் இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகையை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்று தன் வாழ்நாளிலே குழந்தை செல்வம்தான் அந்த இட்டும் தொட்டும் கவ்வியும் துழந்தும் அந்த நெய்யுடை அடிசிலை உண்ணுகிற அழகே பேரானந்தம், அதை பார்ப்பதே பேரானந்தம்.